ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இந்த வீடியோ வந்து நான் ஞாயிற்றுக்கிழமை எடுத்தது தான். ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் டைமில் தான் ஒரு 3 மணிக்கு மேலே தான் தேர் இழுக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு இப்போது கோவிலுக்கு வெளியே அந்த வெள்ளை கலர் மயில் மாதிரி டெக்கரேட் பண்ணியிருக்காங்கல்ல, அது வந்து பலராமன் ஜெகநாத் சாமிக்கு தேர் திருவிழா. இங்கே வந்து அதுக்கு பேர் ரொத்தோன்னு சொல்லுவாங்க. முதல்ல வந்து அவங்க அண்ணா பலராமனை வெளியே கொண்டுட்டு வந்து தேரில் ஏற்றுவாங்க. அதுக்கப்புறம் சுபத்ரா, நெக்ஸ்ட்டு மூணாவதாக தான் ஜெகநாத் சுவாமியை கொண்டுட்டு வந்தாங்க. வெளியே கொண்டுட்டு வந்துட்டு இப்போ பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல வேளை நாங்கள் கரெக்ட் டைமுக்கு போயிட்டோம். ஏன்னா 2 மணிலேருந்து நின்றுருந்தோம் அப்படின்னா இன்னமும் ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். பயங்கர வெயில். இன்ட்ரோலே என்னோடய ஃபேஸ் எப்படி இருந்ததுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. சண்டே வந்து நாங்கள் வீடியோ எடுக்க போனது ஒரு 3:30 இருக்கும். ஆனால் வீடியோ எடுத்து முடிக்கிறதுக்கு நைட் ஆயிடுச்சு. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னாவே நீங்களே நம்புவீங்க. திங்கட்கிழமை வந்து அக்கா வீட்டுக்கு பக்கத்துலேயுமே கோவில் நிறைய இருக்குங்களா. அக்கா வீட்டுக்கு போகிற வழியில் ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே சாய்பாபா கோவில் கொஞ்சம் பெருசாக ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் ஜெகநாத் மந்திருமே இருக்குது. அங்கே பாட்டு ஓடிக்கிட்டே இருந்தனால தான் என்னால் வீடியோ எடிட் பண்ண முடியல. அதனாலேயே நாங்கள் திங்கட்கிழமை சாயங்காலம் வீட்டுக்கு வந்துட்டோம் வீடியோ போடணுங்கிறதுக்காண்டி. இதுதான் உண்மை. இப்போ நான் நம்ம வீட்டில் தான் இருக்கேன். அந்த இடத்துல எவ்வளோ சவுண்டாக இருந்ததுன்னு நான் முதல்ல செக் பண்ணுறேன். ஏன்னா காப்பிரைட் ப்ராப்ளம் வரலாம். ரொம்ப க்ரௌடாக இருந்தனால் அந்த தேர் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் இன்னொரு கோவில் இதுதான், பார்த்துக்கோங்க. இதுக்கு பக்கத்தில் ஒரு பில்டிங், அதுக்கு மேலே நாங்கள் நிற்கிறோம். இங்கே பாருங்கள், மேலே நின்னோம் அப்படின்னா எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் நல்லா வீடியோ எடுக்கலாம். அதனால் மேலே வந்திருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்து மழை பெஞ்சது. ஓகே, இன்றைக்கி ரொம்ப வெயில் இருக்காது, கூல் கிளைமேட்டோட ரொம்ப ஹாப்பியாக வீடியோ எடுக்க போகலான்னு பார்த்தா ஒரு 11 மணிக்கு மேலே செம்ம வெயிலுங்க. இப்போ வந்து ஜெகநாத் சாமியோட அண்ணாவை கோவிலேருந்து இங்கே கொண்டுட்டு வந்துட்டாங்க. இந்த 3 சாமியுமே கோவிலுக்குள்ளேருந்து வெளியே அந்த கோவில் வாசலில் கொண்டுட்டு வரும்போதும் பூஜை பண்ணுறாங்க. அங்கேருந்து தேர்கிட்ட கொண்டுட்டு வரும்போதுமே நிறைய பேர் டான்ஸ் ஆடிட்டு வருவாங்க, ட்ரம் செட் வாசிச்சுட்டு வருவாங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் சாமி எப்போ காமிக்கிறேன். அங்கே பாருங்கள், அங்கே ஒரு சின்ன சாமி மாதிரி தெரியுது இல்லைங்க, அங்கே வந்து சுபத்ரா அவங்களோட தங்கச்சி, அவங்கள இப்போ பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. தேர்கிட்ட கொண்டுட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு டைம் சுற்றுவாங்க. அதுக்கப்புறமும் பூஜை பண்ணி முடிச்சுட்டு தேர் மேலே கொண்டுட்டு போகிறதுக்கு லேட் ஆகுது. அதுக்கிடையில் இதோட ஸ்டோரி நான் உங்ககிட்ட சொல்கிறேன். தேரோட பேர் வந்து நொந்தி கோசோ அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தேர் திருவிழாக்கு பேர் ரொத்தோ அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா. அந்த தேரோட ஹைட்டு வந்து 546 இன்ச்சஸ். தேருக்குன்னு தனியாக கட்டை எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னா 832 கட்டை தேவைப்படுமா. சக்கரத்துக்கு வந்து இவ்வளோ, அப்புறம் மேலே உயரத்துக்கு வந்து இவ்வளோன்னு சொல்லி பிரிக்கிறது மொத்தமாக சேர்த்து 832 கட்டை தேவைப்படுது. தேரில் கூட இப்போ நம்ம ஊர்லேயுமே முன்னாடி குதிரை மாதிரிலாம் இருக்கும் தெரியுங்களா. தேர் இழுக்கிறது கயிறில் இழுப்பாங்க.
ஆனால் அந்த தேர் ஓட்டிகிட்டு போகிறவங்க மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்களா, அவங்கள வந்து தருகோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். நான் இப்போ உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுற பேருக்கு எதுக்குமே எனக்கு தமிழில் மீனிங் தெரியாது. நான் உங்கள்கிட்ட ஸ்டோரி சொல்லணுங்கிறதுக்காண்டி கேட்டு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் தேரோட சேஃப்டின்னு ஒருத்தர் இருப்பார். தேர் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கிறது, அவர் வந்து இந்திரன், அவங்கள சொல்கிறாங்க. அந்த தேரில் கூட கயிறு இழுத்துட்டு போவாங்கள்ல, அதுக்கு பேர் சொங்கோ சுடோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த கயிறோட பேர் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போது கோவிலேருந்து வெளியே வந்துட்டு கிட்டத்தட்ட 3 நாள் மாதிரி கோவிலேருந்து அவங்களோட சித்தி வீட்டுக்கு இழுத்துட்டு போவாங்களாம். இந்த தேர் திருவிழாவில் சித்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதோட ஸ்டோரியுமே உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். சித்தி வீடை வந்து இங்கே மௌசி வீடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சித்தியோட கோவில் பேர் வந்து குண்டிச்சா கோவில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அந்த சாமியோட பேர் வந்து ஒர்தாஸ்னி தேவின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஒரு சாமியை மட்டும்தானா ஜெகநாத் சாமியோட சித்தின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். வேற யாரையும் சொல்லவே மாட்டாங்களாம். அந்த கோவிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு 3 நாளோ இல்லை 4 நாளோ தங்க வைப்பாங்களாம். அங்கே ஏன் போவாங்க அப்படின்னா, இந்த 3 சாமிக்காக அவங்க சித்தி வந்து ஸ்பெஷலாக புடா பீட்டான்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னா சுட்டு செய்கிற ஸ்வீட்டு, அதை வந்து சாப்பிட கொடுப்பாங்களாம். அதை சாப்பிட்டுட்டு இப்போ நம்மளுமே ஒரு அம்மா வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா ஆற அமர சிரிக்கிறதோ ஹக் பண்ணுறதோ இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும் தெரியுங்களா. இப்போ தான் சாமியை தூக்க போகிறாங்க. அந்த டைமில் எப்படி இங்கே பேசுகிறாங்க, என்ன சவுண்டு இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நான் மீதம் இருக்கிற ஸ்டோரியை சொல்கிறேன்.
ପଡ଼ିବ। ଜୟ ଜଗନ୍ନାଥ, ଜୟ ଜଗନ୍ନାଥ, ଜଗତ ବଡ଼ ଠାକୁର, ନୀଳାଚଳବାସୀ ଦାରୁ ବ୍ରହ୍ମରାଶି ଜଗତ ବଡ଼ ଠାକୁର। ଏ ରୂପକୁ ଆପଣମାନେ ଦର୍ଶନ କରୁଛନ୍ତି, ଆପଣମାନେ ଏ ନାମକୁ ଶ୍ରବଣ କରୁଛନ୍ତି, ଏ ଗ୍ରହଣ କରୁଛନ୍ତି। ମାୟାକୁ ବାନ୍ଧିତ ପୁଣ୍ୟ ଭେଳା ଆହେ କାଳା, ମିଛ ମାୟାକୁ ବାନ୍ଧିତ ପୁଣ୍ୟ ଭେଳା ଆହେ କାଳା। ପ୍ରଭୁ ଆସୁଛନ୍ତି ଅତି ସୁନ୍ଦର ଭାବରେ ବଡ଼ ପଣ୍ଡାଙ୍କ ହାତରେ ଝୁଲି ଝୁଲି, ଢଳି ଢଳି, ନାଚି ନାଚି କେତେ ଭକ୍ତଙ୍କ ହାତରେ ଆସୁଛନ୍ତି ପ୍ରଭୁ ଆଜି। ବଡ଼ ଭାଇ ବଳରାମ ଶେଷନାଗ ଭାବରେ, ଯିଏ ଧରାପୃଷ୍ଠକୁ ପ୍ରଥମେ ଶବ୍ଦ ବ୍ରହ୍ମ ଭାବରେ ଆସିଥିଲେ ରଥାରୂଢ଼ ହେବା ପାଇଁ।
ஒரு வழியாக தேருக்கு மேலே கொண்டுட்டு போயிட்டாங்க. அங்கே அந்த ட்ரம்ஸுன்னு நான் உங்ககிட்ட சொன்னது வந்து பறை தப்பாட்டம்லாம் சொல்லுவோம்ல, அதுவுமே இருக்குது பாருங்கள். அதையும் வச்சு அது கூட ட்ரம்ஸும் 2-3 வச்சுருந்தாங்க.
அதுக்கப்புறம் சங்கு ஊதுறது, அதுக்கப்புறம் சங்கு இன்னொன்று வச்சு ஊதுவாங்க, அதுக்கு எப்படி சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. இன்னொன்று, இந்த சாமி வந்து மரக்கட்டையில் செஞ்சுருப்பாங்க, மரத்தில் இருக்கிற சாமி தான். அதை வந்து எப்படி தூக்கிட்டு போவாங்கன்னு எனக்குமே ரொம்ப டவுட்டாக இருந்தது. ரெண்டு சைடும் கயிறு கட்டியிருந்தாங்க. அவங்களோட கை சிறுசாக தான் இருக்கும். நீங்கள் நிறைய ஃபோட்டோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அங்கேயுமே 2-3 கம்பு மாதிரி வச்சுருக்குறாங்க. கம்பு மாதிரி வச்சு அந்த கை சைடோ இல்லை எப்படி, ஆனால் நிறைய பேர் சேர்ந்து தூக்குனாங்க. பாருங்களேன் எப்படி அந்த பறையெல்லாம் வாசிக்கிறாங்கன்னு. அதுக்கு முன்னாடி ஒரு 2-3 பேர் பரதநாட்டியம் ஆடினாங்க.
କି କରିପାରିବ ଦୁଃଖ? ଏ ହଉଛି ସେଇ ଦୁଃଖକୁ ହରଣ କରିବାର ଏ ହଉଛି ଦେବତା। ସମସ୍ତଙ୍କ ଦୁଃଖକୁ ହରଣ ଯିଏ କରିନିଅନ୍ତି ସେ ଦୁଃଖ ହାରି।
இப்போ வந்து அந்த பலராமன் சாமியை அவங்கள எங்கே வைப்பாங்களோ அங்கே வச்சுட்டு மற்றவங்க எல்லோரும் வந்துட்டுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து சுபத்ரா அவங்களோட சிஸ்டரை கூட்டிகிட்டு போவாங்க. அவங்களே அதே மாதிரி தான் இன்னமும் வெளியவே நிற்கிறாங்க பாருங்கள். இந்த சாமியை மேலே கொண்டுட்டு போகிறதுக்கு முன்னாடியிலேருந்து அவங்களுக்கு வெளியே பூஜை நடந்துட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வரும்போது எப்படி சுற்றுறாங்க, எப்படி தூக்கிட்டு வராங்கிறத கண்டிப்பாக உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதுக்கப்புறம் அவங்களோட சிஸ்டரை கூட்டிகிட்டு வரும்போது கொஞ்சம் இருட்டாக இருக்கலாம். உங்களுக்கு தெளிவாக தெரியணுங்கிறதுக்காண்டி நான் கொஞ்சம் ஜூம் பண்ணியிருப்பேன், நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருந்தால் தயவுசெய்து மன்னிச்சிருங்க. அந்த ஸ்டோரி வந்து பாதியோட முடிஞ்சிருச்சுல்ல. இப்போது நம்மளோட அம்மாவையெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா உடனே வரமாட்டோம்ல. ஒரு 3-4 நாள் நல்லா ரெஸ்ட் எடுத்து சந்தோஷமாக இருந்துட்டு அதுக்கப்புறம் வர்ற மாதிரி இந்த 3 சாமியுமே சித்தி வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஹக் பண்ணி சந்தோஷப்பட்டு எல்லாரோட அம்மாவும் என்ன மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி சந்தோஷமாக இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் கோவில் கூட்டிகிட்டு வருவாங்க. அதனால் 5 நாளோ இல்லை 7 நாளோ இருந்துட்டு அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வருவாங்களாம். இப்போது அவங்களோட தங்கச்சி இங்கே பாருங்கள் பக்கத்தில் கொண்டுட்டு வந்துட்டாங்க. அந்த வெள்ளை வெள்ளை கலரில் மயில் மாதிரி ஜோடிச்சிருக்காங்கல்ல, அதுதான் அவங்க தங்கச்சி நினச்சிக்கோங்க. ஏன்னா அப்படி தான் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இப்போது இங்கேருந்து நீங்கள் பார்க்குற வீடியோவுக்கு கோவிலுக்கு ரொம்ப தூரம் இல்லை, உங்களால் சரியாக பார்த்துக்க முடியாது. கூட்டிகிட்டு வரும்போதே ஒரு மாதிரி ஊஞ்சலில் எப்படி ஆடி கூட்டிகிட்டு வருவாங்க அந்த மாதிரி ஆட வைப்பாங்க. அவங்களையே தான் நடக்க வைக்கிறாங்க. இப்படி ஊண்டி ஊண்டி கொஞ்ச நேரம் தூக்குறது, அப்புறம் ஊண்ட வைக்கிறது. 2 காலையும் ஊண்டி வச்சோம். அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், உங்களுக்கு இப்போ நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் எல்லா சாமியும் கூட்டிகிட்டு வராங்க. வந்த உடனே ஒரு ரவுண்டு சுற்ற வைப்பாங்க பாருங்கள். அவங்களுக்கும் கொஞ்சம் கை வலிக்கும்ல, அந்த மாதிரி தூக்கி தூக்கி வைக்கிறது, அதுக்கப்புறம் கொண்டுட்டு போகிறது. அந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிட்டு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் மேலே தூக்கிட்டு போய் வைப்பாங்க. கடவுள் இப்படி அந்த தேரை ஒரு சுற்று சுற்றி வர்றதுக்காக ஒரு பெரிய ஸ்க்ரீன் மாதிரி கீழே விரித்து போட்டிருக்காங்க. ஏன்னா அது சாமி மட்டும் நடக்கிறதுக்காக. இப்போ அவங்கள ஒரு சுற்று சுற்ற வச்சு கொண்டுட்டு வந்துட்டாங்க. ஸ்டெப்பில் ஏறுறதுக்கு முன்னாடி அங்கே கொஞ்ச நேரம் நிற்க வச்சு பூஜை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் மேலே போவாங்க, லேட் ஆகும்.
ଏ ଜଗତର ନାଥ ଜଗନ୍ନାଥ ମହାପ୍ରଭୁ, ଯାହାର ବଡ଼ ଛତା ବଡ଼ ଚୂଳ, ବଡ଼ ଦେଉଳେ ବିହାର, ବଡ଼ ଛତା।
ବରଚୂଳ କି ଶୋଭା ବାଳି ହୃଦ ତଟ
இப்போ அவங்களையும் மேலே வச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ பாருங்கள், லாஸ்ட்டாக தான் ஜெகநாத் கடவுளை கூட்டிகிட்டு வராங்க. ஜெகநாத் கடவுளோட அண்ணாக்கு எப்படி அலங்காரப்படுத்தி கூட்டிகிட்டு வந்தாங்களோ அதே மாதிரி ஜெகநாத் கடவுளையும் அலங்காரப்படுத்தி கூட்டிகிட்டு வராங்க. ஜெகநாத் கடவுளோட அண்ணாவும் தங்கச்சி சுபத்ரா அவங்க வந்து வெள்ளை கலரில் இருப்பாங்க. ஆனால் ஜெகநாத் கடவுள் வந்து கருப்பு நிறத்தில் இருப்பாங்க. இது வந்து கலர் டிஃப்ரெண்ட்டுக்காக உங்ககிட்ட சொல்லலை, அவங்களோட தோற்றமே அப்படிதான் இருக்கும். நீங்கள் பார்த்தாவே சொல்லுவாங்க. நான் நிறைய ஜெகநாத் சாமியோட பஜனை பாடல் சொல்லுவாங்கள்ல, அந்த பாட்டெல்லாம் கேட்டிருக்கேன். அதில் வந்து கொலா டக்ரு அப்படிங்கிறதே நிறைய வேர்டாக இருக்கும். கொலா டக்ரு அப்படின்னா கருப்பு நிறத்தில் இருக்கிற சாமி. அந்த வார்த்தையே நிறைய டைம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது வந்து ஒரு பெருமையாக பேசுகிறாங்களே தவிர யாரும் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கல.
ସମସ୍ତମାନେ ଦୈତାପତି ଠାରୁ ଆରମ୍ଭ କରିଥିଲେ।
இப்போது ஜெகநாத் கடவுளுமே ஒரு சுற்று சுற்றிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அவங்களையும் கீழே வச்சு எப்போதும் போல் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே கொண்டுட்டு போவாங்க. அந்த பூஜையெல்லாம் முடிக்கிறதுக்கு 7:30 8 மணி இருக்கும். நாங்கள் வீட்டுக்கு போகும்போது 9 மணி. நம்ம ஊர்லெல்லாம் ஒவ்வொரு சாமி பேர் சொல்லும் போதுமே இந்த மாதிரி கூச்சல் போட்டு சொல்கிற வேர்டு ஒன்று. முருகன் சாமின்னா அரோகரான்னு சொல்கிறது, அம்மன் அப்படின்னா தாயின்னு சொல்லுவாங்க, மாரியம்மனுக்கு வந்து கோவிந்தோ கோவிந்தோ அந்த மாதிரி ஒரு மாதிரி சொல்லுவாங்க. சாமி அருள் வந்து இறங்கும்போது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொன்று மாதிரி. இங்கே வந்து எல்லா சுவாமிக்குமே ஜெய், ஜெகநாத் சுவாமிக்கு ஜெய் ஜெய் அந்த மாதிரி சொல்கிறாங்க இங்கே. இப்போ வந்து 3 கடவுளையுமே தேரில் கொண்டுட்டு போய் வச்சுட்டாங்க. இந்த தேர் திருவிழா வந்து சில பேர் 3 நாள்னு சொல்கிறாங்க, சில பேர் 8 நாள்னு சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது இங்கேருந்து ஒரு 3 நாளாவது எடுக்கும். ஏன்னா கோவிலேருந்து சித்தி வீட்டுக்கு இன்றைக்கி ஒரே நாள்லேயே இழுத்துட்டு போக மாட்டாங்களாம். இன்றைக்கி வந்து சாமியை மட்டும் தூக்கி வச்சுருக்காங்க. நாளைக்கு தான் தேர் இழுத்துட்டு போய், அதுவும் சித்தி வீட்டுக்கு முன்னாடி. இப்போ தேர் நிற்கிற இடத்துலேருந்து சித்தி வீட்டு தூரத்தில் ஒரே நாளில் கொண்டுட்டு போகாமல் 2 நாள் எடுப்பாங்களா. அதனால் நாளைக்கு இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போய் வைப்பாங்க. அதுக்கு மறுநாள் தான் சித்தி வீட்டுக்கே போகுமா. 8 நாளுமே இந்த இடத்துல நல்ல கூட்டமாக இருக்கும், திருவிழா நடக்கும். கூட்டத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் போன வருஷம் ஒரு வீடியோவில் பார்த்தேன், ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஜெகநாத் கடவுளை மேலே கொண்டுட்டு போகும்போது கீழே தடுமாறிடுச்சு. நான் ஒரு பயத்தில் இருந்தேன் தெரியுமா பார்க்கும்போது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் சேஃபாக கொண்டுட்டு போய் வச்சிடணும் கடவுளை. அந்த மாதிரியெல்லாம் நான் லூசு மாதிரியெல்லாம் வேண்டுவேன். அந்த பழைய இன்சிடெண்ட் ஏதாவது ஒன்று மனசில் நினச்சிட்டு அப்படி ஆயிருமோ அந்த மாதிரிலாம் பயப்படுற ஒஸ்ட்டான பிஹேவியர் எனக்கு நிறைய இருக்குது.
சாமியெல்லாம் கொண்டுட்டு போய் வச்சதுக்கப்புறம் நிறைய எல்லாருமே கிளம்பிட்டாங்க. மழை வர்ற மாதிரி இருந்தது நைட் டைமில். ஏன்னா அதனால் நாங்களும் கிளம்பிட்டோம். என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னாங்க, ஜெகநாத் கடவுளை கொண்டுட்டு போய் வைக்கும்போதும் மழை வந்துச்சு போன வருஷம், ஆனால் இந்த வருஷம் மழை வர்ற மாதிரி இருக்குது, வருமா என்னன்னு தெரியலன்னு சொல்லி சொன்னாங்க. அதை விட அக்கா வீட்டுக்கு பக்கத்தில் நைட்டில் யானை அப்புறம் கரடியெல்லாம் வரும், அதனாலே நாங்கள் கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் டே ஈவினிங் தேர் எப்படி இழுக்கிறாங்கன்னு வீடியோ எடுக்கலான்னு பார்த்து, இந்த மாதிரி நான் தமிழ்நாட்டில் கூட இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டதே இல்லை. எவ்வளோ கூட்டமாக இருந்தது தெரியுங்களா? நாங்கள் போக முடியாமல் இடித்து காலில் மிதித்து கை கால்லாம் அவ்வளோ வலிங்க. நான் இப்போ நின்று வீடியோ எடுக்கிற இடம் வேணால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம், ஆனால் நீங்களே பாருங்கள், ரோடு ஃபுல்லாக அந்த சைடும் இந்த சைடும் நிறைய பேர். ஒரு இடத்துல ஃப்ரீயாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த சைடு போகிறவங்களும் இடிக்கிறாங்க, அந்த சைடுல இருந்து வர்றவங்க இடிக்கிறாங்க. அக்கா வீட்டில் இருந்து வரும்போதே லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கே வீடியோ எடுத்துகிட்டு நைட்டில் வீட்டுக்கு போகிற மாதிரி தான் பிளான் பண்ணி வந்தோம். இவ்வளோ கூட்டமாக இருக்கும்னு எங்களுக்கும் தெரியாது. வண்டி பைக்கு இவ்வளோ கூட்டத்தில் வராதுங்கல்ல, அதனால் இவர் வந்து சுற்றி வேறு வழியாக இந்த கூட்டமெல்லாம் தாண்டி இருக்கிற இடத்துக்கு போயிட்டாரு. நானும் தம்பியும் தான் மாட்டிக்கிட்டோம். ஒரு கட்டத்தில் தம்பியை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டானுங்க. முன்னாடி நான் போய் என்னோடய ஹஸ்பண்டை பார்த்துட்டு, நல்ல வேளை அவன் கையில் மொபைல் இருந்தது, கான்டாக்ட் பண்ணி முதல்ல நான் போய் என்னோடய ஹஸ்பண்டை பார்த்தேன். அதுக்கப்புறம் பின்னாடியே தம்பி வந்துட்டான். எந்த பிரச்சனையும் இல்லாமல் சேஃப் ஆகிட்டோம். ஆனால் கூட்டத்தில் மாட்டினதில் கை கால்லாம் பயங்கரமாக வலிக்குது. இப்பயுமே என்னோடய ரைட்டு ஹேண்டு ஜாயிண்ட் இருக்குல்லங்க பின்னாடி முதுகில், அந்த இடத்துல செம்ம வலி, சுத்தமாக முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது. ஓகே, இந்த ரீசன்னால தான் என்னால் நேற்றும் முந்தாநேற்றும் வீடியோ போட முடியல. புரிஞ்சுக்கிறவங்களுக்கு ரொம்ப நன்றி, புரிஞ்சுக்காதவங்க மன்னிச்சுக்கோங்க ப்ளீஸ். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. Thank you, bye.